ஏறி இருந்து இந்த பந்தயத்தை முடித்து கொடுத்தான் வருவார் என்பதை தீபாவளி ராஜுக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செட்டு
மாடு திருப்ப முடியாது, ஏத்தாதீங்க சொல்லிட்டான்.
மேற்க இருந்து வர வண்டியை போக வரவனா வரிசையா நிப்பாட்டுங்கப்பா. அவரவர் கொடுக்கப்பட்டிருக்கிற வரிசையை எண்ணிக்கிறார்கள். விழா கமிட்டியார்கள் வரிசையாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
வண்டி அந்த நம்பர் கொண்டு வாங்கப்பா.
லேய் லேய் ஒதுங்கிட்டு போங்கடா. என்ன செய்றீங்க? பூட்ட மாட்டீங்களா?
ரெண்டாவது வண்டி எங்க பாருங்க. உங்க ரெண்டாவது வண்டியா? வண்டி வரிசையா கொண்டு வாங்கப்பா. மொத்தம் இருபத்தி ஆறு வண்டிகள். மொத்தம் இருபத்தி ஆறு தானே? இருபத்தாறு வண்டிகள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருபத்தாறு வண்டிகள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விழா கமிட்டியார் அந்த வண்டிகளுக்கு வழிவிட்டு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். போற வண்டிகளுக்கு வழிவிட்டு கொடுக்க முன்னாடி இருக்கிற வண்டியை எந்த வண்டி விடாதீங்க. முன்னாடி இருக்கிற வண்டியை தயவு செய்து வர வேண்டாம், வண்டி புறப்பட போதும். அந்த நிப்பாட்டி போட்டுங்க. எந்த வண்டி வர வேண்டாம், ஓரத்துல போட்டுங்க, ஓரத்துல போட்டுங்க.
என்னைக்குடா காப்புண்டே பூட்டி விட போறான்? ஏய் மாயேசு, இன்னும் வண்டி நிற்கிதா? நம்பர் எத்தனைம்மா உங்களுக்கு? சொல்லுங்கம்மா.
பைக் வண்டி போடா, பைக் வண்டி போட்டு ஓடு, பைக் வண்டி
ஒவ்வொரு மாடும் பூட்டுறதுக்கு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆக்குறீங்களா?
பஸ் லாரி மொத்தமா இருக்கு, போற பைக் வண்டி பஸ் கவனி, லாரி சாரதி கவனம். உங்களுக்கு வேலை வேலை பார்த்து
ஓடுவா வழிபாடும் நடந்து கொண்டிருக்கோம். தட்டாம் சுற்று இரண்டாம் சுற்று இருபத்தி ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக போடி தேவாரம், இரண்டாவதாக கே கே பட்டு, மூன்றாவதாக சிறைப்பாறை, நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக பாலார்பட்டி, ஆறாவதாக கம்பம். கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக
அப்படியே ஸ்லோ.
முதலாவதாக போடி தேவாரம் கடி அரசான் சிவன் அஜித் ரேடியோ இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கே கே பட்டி சந்தோஷ் நாராயண் நாட்ராயன் பால் பண்ணாய். கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணாய். இரண்டாவதாக தேவாரம். இருபத்தி ஏழு வண்டிகள், இருபத்தி ஏழு வண்டிகள். யாரு ஒரே பண்ணாத விசாம அமைதியா பண்ற பந்தயம் பாரு. கீழே விழுந்துறாங்கடா, டேய் விழுந்துறாமாங்கடா, ஓரமா நில்லுங்கடா. முதலாவதாக K K K K Patti Santhosh Natrayan பால் பண்ணாய் ஓட்டி இரண்டு சாரதி சந்திரன். கடுமையான போராட்டத்தின் பின் மீண்டும் முதலாவதாக போடி காடி ராஜா சிவன் அஜித் ரேடியோ தேவாரம் இணைந்து முதலாவதாக.
டேய் டேய் டேய்
இரண்டாவதாக கே கே பட்டி சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் நடந்து முடித்த தட்டான் செட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி அனுமந்தன் பெட்டி காப்பாம்.
முன்னாடி போ, நான் போயிட்டு.
இரண்டாவதாக இரண்டாவது சுற்றில் இருபத்தி ஏழு வண்டிகள் போட்டுப்பா. மாடு கிட்ட வந்துருச்சு, போட்டோம், மைக் வண்டி போட்டோம். தற்சமயம் முதலாவதாக போடி கடை அரசான் தேவாரம் சிவனஜித் ரேடியோ. நடுவு திட்டு நடுவு திட்டு நடுவு திட்டு ஓட்டாளியர் கவனத்திற்கு நடுவு திட்டு. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலாவதாக போடி கலையரசன் சிவனஜித் ரேடியோ தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கிலி. இரண்டாவதாக ஏகேபட்டி சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணாய். நாட்ராயன் பால் பண்ணை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஈஸ்வரன். மூன்றாவதாக
ஏய் ஏய் போட்டும் போட்டும் பாசு. வார அவங்க ஆத்தா கல்யாணம் அப்படி பெற்று விட்டுட்டு ஒழுங்கா.
ஸ்லோ. ஆமா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோப்பா.
கோலார்பட்டி கோலார்பட்டியா தேவாரமா கோடியா
அது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. பையா போட்டு.
கூடலூரா? என்ன வாதிக்க நீ பாட்டுல எதையா சொல்லிவிட்டு போய் அப்புறம் பைக்கவே எங்களை போட்டு சத்தம் போட்டாமா? அதை பாத்துக்க. பாண்டி பயந்தானா? யோகா Prathap இவங்க வாசிக்கவா? சசியலகன் யோகா பிரதீப். சரி, கூடலூர். முதலாவதாக வாழார்பட்டி ராமையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி நிசான். இரண்டாவதாக போடி கலையரசான் தேவாரம் சிவனஜித் ரேடியோ. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக
எனத்துக்கு அலவன்ஸ் வண்டி அங்கே போகிறாங்க ஐயா?
அலோன்ஸ் வண்டியை பக்கத்தில் போனா தானே தெரியும்.
கே கே பட்டி சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணை ஓட்டி வருகிற சாரதி ஈஸ்வரன். கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. தற்சமயம் முதலாவதாக பாலார்பட்டி ராமையா தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி நிசாத். இரண்டாவதாக சிவன் அஜித் ரேடியோ கோடி கலையரசன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கே கே பட்டி சந்தோஷ் நாட்ராயன் பால் பண்ணாய். கடுமையான போராட்டம்.
போறான் போடு, நிப்பாட்டு நிப்பாட்டு.
ரெண்டாவது பாண்டியன் டாக்டர். முதலாவதாக மீண்டும் சிவன் அஜித் ரேடியோ தேவாரம் போடி கலையரசன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கிரி.
இங்க ஒரு இதுல ஒரு ஒரு டீம் போ.
இரண்டாவதாக யோக பிள்ளை ராசி அழகான் கூடலூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. மூன்றாவதாக பாலார் பட்டி ராமையா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக கே கே பட்டி சந்தோஷ் நாராயணன்.
அரே ஒதுக்கிடோ. ஸ்லோ ஸ்லோ மாடு போட்டு.
முதலாவதாக போடி கல்லையரசன்.
ஏய் நீ என்ன கூடிய கொடி வந்துருச்சுன்னு இருக்கா?
எப்பா ஓடியாரால் நெல்லியா கருவிச்சட்ட. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா.
ஏய் ஏய் பைக்கார வெண்ணையா, பின்னாடி மாடு வருது இல்லையாடா? ஏய் பைக்கார ஒதுங்கடா, பின்னாடி மாடு வருதுல. நேர நேரம் ஓட்டியா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஸ்ரீ போரம் சிவன் அஜித் ரேடியோ போடி கலை அரசன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கிலி. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பலார்பட்டி ராமையா தேவரும் கோடி கலை அரசனா தேவாரம் சிவனஜித் ரேடியோ தான் கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பாலார்பட்டி பாலார்பட்டி ராமையா தேவர் ராமையா தேவர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
போடு போடு.
முதலாவதாக பாலார்பட்டி, இரண்டாவதாக கோடி தேவாரம், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக கே கே பட்டி.
ம் போட்டு போட்டு. பாப்பா டேய் டேய் போதும்டா தம்பி, டேய் ஒதுக்கிடா,
முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது அனுமந்தன்பட்டி கம்பம், இரண்டாவதாக வெற்றி பெற்றது சின்னமனூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், நான்காவதாக வெற்றி பெற்றது கம்பம்.
டேய் போதும்டா. Slow
போட்டுப்பா போட்டு போட்டு போட்டு. முதலாவதாக அனுமந்தன் போட்டுப்பா. எல்லா மாட்டும் ஓடியாராள் நில்லுங்க, எல்லா மாட்டும் ஓடியாராள் நில்லு, எல்லா மாட்டிலையும் ஓடியாராள் நில்லு. எதுக்க மாடு எதுக்க மாடு எதுக்க மாடு.
slow bus, slow bus, slow bus ஓரா
போட்டுப்பா போட்டுப்பா, போயிட்டே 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 போயிட்டே. முதல் போதும் நில்லையா?
Slow bus.
அனுமந்தன் பட்டி
போட்டு போட்டு
போடுவா. அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக போடி கடை அரசான் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ முதலாவதாக. இரண்டாவதாக அன்பு ஓட்டியாரப்புல பருவு. ஆமா, மாறி ரெண்டாவது வர்றது யாரு?
பன்னெண்டாம் நம்பரு,
அன்புள்ளையா? அன்பு.
பன்னெண்டாம் நம்பர் சொல்லு.
முதலாவதாக கோடி கடை அரசன், கோடி கடை அரசன் தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கிலி. இரண்டாவதாக கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு என்னன்னு தெரியாம நம்ம பேர் கே எம் பட்டி யோகஸ்ரீ முதலாவதாக. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கே எம் பட்டி யோகஸ்ரீ மேலூர் அல்லகன் சவுசிக்கு இணைத்து முதலாவதாக யோகஸ்ரீயா என்ன பாரு? ஏய் ஏய் வண்டி தானே இதானையா? முதலாவதாக மேலூர் அல்லகன் கௌசி கேஜி பட்டி யோகஸ்ரீ.
ஒதுங்க ஒதுங்கிடா.
இல்ல ஒரு ஊருக்கார ஓடியா?
Slow slow
போடா. முதலாவதாக
slow
டேய் டூலரு வாரா, வாங்கடா, முன்னாடி வாங்கடா. மேலூர் அல்லகன் கௌசி கேஜிப்பட்டி Yogashree இணைந்து முதலாவதாக.
slow slow okay போறான்.
இரண்டாவது வர்றாங்க பாரு, கோயில் வட்டி புரியணும். நம்பர் என்ன?
பதினேழு கடா போறீங்களே ஐயா போ.
தேவாரம் சக்தி பிரதேசா? ஆமா ஆமா, அதேதான்
நிப்பாட்டு வாசு சட்டுண்டு
அதே தேவாரம் சக்தி பிரதேசம். கொல்ல போறேன், பார்த்த பின்னாடி போய் சொல்ற. முதல்ல அது யாரு பாரியா பாரியா. ஆமா ஆமா, நீ கீழே இறங்கி நின்று. ஆமா,
போடு. ஸ்லோ ஸ்லோ போட்டு மாடு.
ஸ்லோ.
யோகா த்ரீ இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
ஸ்லோ போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக தேவாரம் சக்தி பிரதா ஓட்டி வருகின்ற சாரதி அபி.
போட்டு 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 சரண்டு பிடிச்சி விடு.
அன்பா மூன்றாவதாக போடி போடி போடி. நான்காவதாக கூடலூர் ராஜ்குமார் தவப்பிரதா. கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக கூடலூர் ராஜ்குமார் தவ பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலாஜி. நான்காவதாக வேக தடங்கி ஓட்டி வச்சுக்கிட்டுமே அதே மாடு ஒண்ணு முந்திடுறான், மாடு வேற மாறிட்டு கிடக்குறாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அன்புவா புதுக்கோட்டை சுரேந்திரா, பாலாஜியா கூட்டனூர் பாலாஜியா, கே கே பட்டி சங்கிலியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக், அழகன் கௌசிக் கேசிப்பட்டி யோகாஸ்ரீ, யோகாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி கூட்டலூர் அன்பு.
ஸ்லோ
இரண்டாவதாக தேவாரம் சக்தி பிரதாஸ், சக்தி பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி புதுக்கோட்டை சுரேந்தர்.
போட்டு.
மூன்றாவதாக கூடலூர் ராஜ்குமார் தவம் பிரதாஸ் முத்து பிரபா ஓட்டி வருகின்ற சாரதி பாலாஜி. போட்டுப்பா போட்டுப்பா, போயிட்டார் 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 போயிட்டாரு. நான்காவதாக போடி கலை அரசா தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ இணைந்து நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக மேலூர் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் அழகன் கௌசிக் கேசிப்பட்டி யோகாஸ்ரீ இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவதாக தேவாரம் பொன்னையா நினைவாக சக்தி பிரதார் சக்தி பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி புதுக்கோட்டை அரவேல் சுரேந்தர். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக சிவனஜித் ரேடியோ நாலாவது சிவனஜித் ரேடியோ கூடலூர் ராஜ்குமார் தபம் பிரதாஸ் முத்து பிரபா மூன்றாவதாக. நான்காவதாக மோடி தேவாரம் சிவன் அஜித் ரேடியோ. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிக்குவதற்கு மறிக்காம அரசு மன்றம் கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் அழகன் கௌசிக் கேசிப்பட்டி யோகா பிரப் யோகா ஸ்ரீ முதலாவதாக. இரண்டாவதாக பொன்னையா நினைவாக சக்தி பிரதாஸ். டேய் மறிக்காம மறிக்காம அரசு மன்றம் உடனே. டேய் ஓடியாரே, டேய் ஓடியாரு.
சுரேந்திர பரிசு கட்டாயம் வாங்க மாட்டா. ஆளை நிப்பாட்டிக்க, பரிசு வாங்க முடியாது. ஆளை நிப்பாட்டு. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் கேசிப்பட்டி யோகசிறி முதலாவதாக. இரண்டாவதாக தேவாரம் சிவன் அஜித் ரேடியோஸ் போடி கலை அரசன். மூன்றாவதாக ராஜகுமார் தவம் பிரதர்ஸ் முத்து பிரபா கூடலூர் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் பாலாஜி. ஆளுவா சுரேந்திர ஆளுவா, நீ எப்படி பரிசு வாங்குறேன்னு பாக்குறேன் நானு. ஆளை வர சொல்லு. தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டம் பொன்னையா தேவர் நினைவாக சக்தி பிரதர்ஸ் தேவாரம் முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் யோக சிறி கேச்சிப்பட்டி. மூன்றாவதாக தேனி கலை அரசன் நினைவாக அறிவு அரசு தேவாரம் சிவனஜித் ரேடியோஸ் தேவாரம். நான்காவதாக ராஜகுமார் தவம் பிரதர்ஸ் இணைந்து முத்து பிரபா ஓட்டி வரும் சாரதி கூடலூர் பாலாஜி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் முதலாவதாக கேச்சிப்பட்டி யோகசிரி. ஏ உள்ளாட்டு ரெண்டு வாரம் வண்டியாரு, உள்ளாட்டு ரெண்டு வாரமே வண்டினாரு. வண்டி யாருங்க? உள்ளாட்டு ரெண்டு வாரமே வண்டினாரு.
மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு.
ஸ்லோ
இரண்டாவதாக தேவாரம் பொன்னைய தேவர் நினைவாக சக்தி பிரதர்ஸ் ஓட்டி வரும் சாரதி புதுக்கோட்டை அரவன்.
ஸ்லோ ஓட்டு.
மூன்றாவதாக கோடி கலை அரசன் நினைவாக அறிவு அரசு தேவாரம் சிவன் எதிர்த்து ரேடியோ தேவாரம்.
ஸ்லோவா போ, பின்னாடி இருக்க மாட்டேன். ரெண்டு செட் எல்லையை பார்த்துக்க, வேகமா எல்லையை போயிடும்.
நான்காவதாக ராஜகுமார் பவன் பிரதர்ஸ் முத்து பிரபா ஓட்டி வரும் சாரதி கூடலூர் பாலாஜி.
ஆறு ஆறு
செல்வனே.
ஆட்டுமே ஆட்டுமே ஆட்டுமே. வண்டியை பிடிப்பா, வண்டியை பிடிப்பா, வண்டியை பிடிப்பா, வண்டியை பிடிப்பா. இருக்கவங்க கொஞ்சம் ஒதுங்கிங்க. அப்பா நம்ம நாலு பேர் கீழே விழுந்துட்டாங்க, முள்ளுக்குள்ள போயிட்டாங்கப்பா, பாத்துக்க. வண்டியை பிடிப்பா, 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 பிடிச்சுக்கப்பா. ஆ வண்டியை பிடிப்பா. எல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு, பிடி. ஏன் அப்படி இருக்கிறீங்க? ஆ பிடிப்பா, எல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லை முடிந்து விட்டது. சாரதிகளே, எல்லை முடிந்து விட்டது. அப்படியா அப்படியா, ஓரமா அப்படியா, முன்னு முன்னா அப்படியா, பின்னாடி வண்டி இருக்க வண்டி மோதாமா. எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு, எல்லை முடிந்து விட்டது. புடிப்பா, புடிப்பா, புடிப்பா. ஆ ஆனந்தண்ணே எல்லாம் புடிச்சுக்கிறேன். முடியல, நிப்பாட்டினே, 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 புடிப்பா, புடிப்பா.
கிழக்கு திரும்பி பாருப்பா பந்தய பார்வையாளர்கள்.